கடலில் நீர் வற்றி போகலாம், காகித மலர்கள் வாடி போகலாம், ஆகாயம் அழிந்து போகலாம். ஆனால் நான் உன் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு என்றுமே எப்பொழுதுமே குறையாது என்று சொன்ன கணவனின் அன்பு மனைவிக்கு இப்பொழுது இல்லை. அப்படி என்றால் திருமணத்தில் அன்பாக இருக்கக்கூடியவர்கள் அன்பை உதறி தள்ளிவிட்டார்கள். நீ என் எலும்பின் எலும்பும் சதையின் சதையுமாக இருப்பதற்காக திருமணம் நிறுவப்பட்டிருக்கிறது. கடவுளின் அருளால் அருள் அடையாளமாக மாற்றப்படக்கூடிய இந்த திருமணம் அன்பில் பிணைக்கப்பட்டிருந்தால் குடும்பத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி உண்டு.